இனிய நற்பவி நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வினோத் பேசுகிறேன். ஒரு மனுஷனுக்கு 3 விஷயம் தேவை: ஆரோக்கியம், கல்வி, செல்வம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஆரோக்கியத்துக்கு முதல் இடம் கொடுத்துருக்கேன், இரண்டாவது இடம் கல்விக்கு, மூன்றாவது இடம் செல்வத்துக்கு. நம்ம கிட்ட செல்வம் இல்லை, அதாவது நம்ம ஏழையாக இருந்தோம் அப்படின்னா இதனால் ஒரு பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது, நம்ம சம்பாதிச்சுக்கலாம். அதே போல் நம்ம கிட்ட கல்வி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏதோ நம்ம வந்து இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது நம்மக்கிட்ட ஆரோக்கியம் எதுவும் இல்லைன்னா மொத்தமாக இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது நம்மளுடைய பழைய வீடியோக்களில் நிறைய விஷயம் நம்ம பார்த்துருப்போம். செல்வத்திற்கு வந்து குபேர பூஜை, கல்விக்கு வந்து ஹயக்ரீவர் பூஜை, இந்த மாதிரி நம்ம பல விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இது எல்லாமே வந்து செல்வம் இல்லையா, அதை மேம்படுத்துறதுக்கு ஒரு வழி. அதே போல் கல்வியை மேம்படுத்துறதுக்கு ஒரு வழி. இப்போது நம்ம எல்லார்ட்டையுமே இருக்கிற ஒரு ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு ரூபா வருது, அடடா ஒரு ரூபா வருது, ஆனால் 10 ரூபா செலவாகுது, வரவுக்கு மீறி செலவு வந்து ஜாஸ்தியாக போகுது இப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. எனக்கும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து சம்பளம் வாங்குகிறோம், ஆனால் அந்த சம்பளம் பார்த்திங்கன்னா ஒரு 15 to 20 டேஸ்லேயே வந்து காலியாக இருக்குது. மிச்ச 10 நாள் வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் முக்காவாசியான நடுத்தர குடும்பங்கள் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அவ்வளோ செலவுகள் வருது. நம்ம ஏதோ ஒரு காசு நமக்கு வருது அப்படின்னு நினைப்போம், ஆனால் அதுக்கு பின்னாடியே பார்த்திங்கன்னா அந்த காசுக்கு மேலே பல செலவுகள் வந்து ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து எப்படி ஸ்டாப் பண்ணலாம், இதற்கான வழி என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இந்த பிரச்சனை வந்து எனக்கும் இருக்குது. நானும் இதுக்கான பல முயற்சிகள் எடுத்தேன். ஈவன் நீங்கள் நான் சொல்லியிருந்த மாதிரியே நான் சில பூஜைகள்லாம் பண்ணேன், சில இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருந்தது. ஆனால் அந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸுக்கு மீறி எனக்கு வந்து வேறு விதமான செலவுகள் வந்து வந்துக்கிட்டு தான் இருந்தது. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறப்ப தான் என்னுடைய நண்பர் ஒருவர் வந்து ஒரு யோசனை சொன்னார். என்னுடைய நண்பர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இந்த யோக சாஸ்திரத்தில் வந்து அவர் வந்து ட்ரைனிங் போயிட்டுருக்காரு பல சுவாமிகள்கிட்ட. அவரை ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கிறப்போ அவர் வந்து ஒரு விஷயம் சொன்னார். அந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த விஷயம் நம்ம செஞ்சோம்னா ஒரு பைசா செலவு கிடையாது. இதுக்காக நம்ம ஸ்பெஷலாக நம்ம வந்து எதுவும் புதுசாக ஒன்றும் ட்ரை பண்ண போகிறது கிடையாது. புதுசாக வந்து ஒரு பூஜைகளோ இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு விஷயமோ நம்ம பண்ண போகிறது கிடையாது. ஆனால் நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் நம்ம வந்து சில விஷயங்களை மட்டும் ஜஸ்ட் அல்டர் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அதுவே வந்து நம்மளுடைய வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப அவசியமாக உதவும். அதாவது இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் இருக்கிற காசு போகாமல் இருக்கிறதுக்கு, அதாவது வரவுக்கு மீறி செலவு வந்து ஆகாமல் இருக்கிறதுக்கு, நம்ம பண்ணுற சில தவறுகள் வந்து இது வந்து ஸ்டாப் பண்ணுது. அதே போல தான் நம்ம பண்ணுற சில தவறுகள் வந்து ஆரோக்கியத்தை வந்து கெடுக்கும், அது ஆரோக்கியத்துக்காக நம்ம நிறைய செலவு பண்ண வேண்டி வரும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதையும் நம்ம ஸ்டாப் பண்ண போகிறோம். எப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இதில் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது 3 நாட்கள், திங்கள், செவ்வாய், புதன். இந்த 3 நாட்களை தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். முதல்ல செல்வத்தை பற்றி பார்த்துடலாம். அதுதான் இப்போது நிறைய பேருக்கு தேவையும் கூட. வாங்க, நம்ம வந்து சில வகையான ஹேபிட்ஸ் வச்சுருப்போம். அந்த ஹேபிட்ஸை வந்து சேனலைஸ் பண்ணிக்கணும். அது அவ்வளோதான் அதில் இருக்கிற ஒரு விஷயம். நம்ம வீட்டுக்கு ஏதாவது சாமான் வாங்க போகிறோம், இல்லை வந்து காய்கறி வாங்க போகிறோம், இல்லை வந்து whatever it is, TV, fridge, இல்லை வீட்டுக்கு தேவையான எந்த ஒரு ஐட்டம் வாங்கிறதாக இருந்தாலும், அதே போல் புது புது காரியங்கள் செய்யணும் அப்படின்னு இருந்தாலும், இல்லை புது விதமான கோர்ஸில் நம்ம போய் படிக்க போகிறோம் அப்படின்னு இருந்தாலும், இல்லை ஒரு சின்ன ஐட்டம் ஒன்றும் கிடையாது, ஏதோ ஒன்று ஃபேன்சி ஸ்டோர்லேருந்து ஏதோ ஒன்று வாங்கிட்டு வர போகிறோம், அப்படி வாங்குறதா இருந்தாலும், இல்லை நீங்கள் நகை வாங்குறதா இருந்தாலும், இல்லை வந்து எனிதிங் நீங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், இல்லை உங்களுக்கு தேவையான அணிகலன்கள், அது வந்து தங்கமாக இருக்கட்டும், இல்லை வந்து கில்ட்டு ஜுவல்லரியாக இருக்கட்டும், ஐ மீன் ஃபேக் ஜுவல்லரியாக இருக்கட்டும், ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து வாங்க வேண்டிய நாள் வந்து புதன்கிழமை மட்டுமே. நம்ம வந்து ஸோ நம்ம என்ன ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை மட்டும் பர்ச்சேசிங் டேவாக வச்சுக்கணும். அஃப்கோர்ஸ் எனக்கு புரியுது இது வந்து ஒரு ஆஃபீஸ் டே அப்படின்ட்டு. அன்னைக்கு ஈவினிங் நீங்கள் இந்த பர்ச்சேசிங்கை வச்சுக்கோங்க. ஓகே, இந்த ஈவினிங் வந்து இதை வாங்குறீங்கன்னா, ஐ மீன் இந்த புதன்கிழமை வந்து இதை வாங்க போகிறீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் புதன்கிழமையில் நீங்கள் அதை வாங்கிங்க. அதே மாதிரி நீங்கள் அந்த எது வாங்குறதா இருந்தாலும் புதன்கிழமை வாங்குங்க. அதுதான் நான் சொல்ல வந்தது. அதே போல் கடன், தயவு செய்து கடன், அதாவது பர்சனல் லோன் இல்லை வேறு எந்த விதமான லோனோ டியூஸ்டே சைன் பண்ணாதீங்க. டியூஸ்டே வாங்கக்கூடாது. கடனை திருப்பி கொடுக்குற நாள் தான் டியூஸ்டே. அதாவது நீங்கள் உங்களுடைய கிரெடிட் கார்டு பில்லு, இல்லை உங்களுடைய electricity board bill, telephone bill, whatever bill, எந்த பில்லாக இருந்தாலும் நீங்கள் வந்து திருப்பி கொடுக்க வேண்டிய நாள் வந்து செவ்வாய்க்கிழமை. இதை நான் இது நாள் வரைக்கும் நானுமே இதை வந்து மானிட்டர் பண்ணினது கிடையாது. எனிஹோ எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ நான் அப்போ போய் பண்ணிவிடுவேன். ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுவேன். மிட் நைட்டு கூட பண்ணியிருக்கேன். நான் இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் என்னுடைய நண்பர், அவர் வந்து யோக சாஸ்திரம் ட்ரைனிங் போயிட்டுருக்கிற நண்பர் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு வழி அது. கடந்த ஒரு 2 வாரமாக நான் அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். புதன்கிழமை தான் பர்ச்சேசிங் அப்படின்ட்டு வச்சுட்டு இருக்கேன். அஃப்கோர்ஸ் நம்ம ரொம்ப எமர்ஜென்சி சூழலில் நம்ம வந்து மற்ற நாட்களில் பயன்படுத்திக்கலாம். பட் பொதுவாக நான் சொல்ல வந்தது என்னென்னா, புதன்கிழமை வந்து பர்ச்சேசிங்காகவும், அதே மாதிரி எல்லா பில், எந்த பில்லாக இருந்தாலும் உங்களுக்கு what ever it is, நீங்கள் அதை வந்து டியூஸ்டே இருக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் நெக்ஸ்ட் டியூஸ்டே வந்து டியூ டேட் முடிய போகுது, இல்லை நெக்ஸ்ட்டு திங்கக்கிழமை முடிய போகுதுன்னா அதுக்கு முதல்ல இருக்கிற டியூஸ்டேவே நீங்கள் வந்து பில்லு எல்லாத்தையும் நீங்கள் கட்டிடுங்க. தயவு செய்து லோன் வாங்குறத வந்து செவ்வாய்க்கிழமை வச்சுக்காதீங்க. இதுதான் நான் சொல்ல வந்தது. மூன்றாவது ஆரோக்கியம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர உங்களுக்கு ஒரு மாதத்தில் நீங்கள் ஒரு வீட்டில் வந்து ஃபார் ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு 30,000 ரூபா சம்பளம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8,000 ரூபா வந்து நம்ம மெடிக்கலுக்காக பெர் மந்த் ஸ்பெண்ட் பண்ணுறோம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், ஜலதோஷமாக இருக்கட்டும், இருமலாக இருக்கட்டும், இல்லை காய்ச்சலாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக 1000 ரூபா ஆகிடும். ஸோ அட் the most பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாதம் மாதம் 8,000 ரூபா வந்து நம்மளுடைய உடல்நிலைக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். இந்த ஆரோக்கியத்துக்காக இவ்வளோ ரூபா கிட்டத்தட்ட 30% ஆஃப் the சேலரியை வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். இதை வந்து எப்படி குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன ஒரு வழி வந்து திங்கக்கிழமை எக்காரணம் கொண்டும் ஹாஸ்பிட்டல் போகாதீங்க. திங்கக்கிழமை வந்து சந்திரனுக்கு உரிய நாள், சந்திரபலன் மிக்க நாள். அன்னைக்கு வந்து நம்ம மருத்துவத்துக்காக செலவு செஞ்சோம்னா மேலும் மேலும் நம் ஆரோக்கியம் பாதிப்பு அடையக்கூடும். மேலும் மேலும் அதுக்காக நம்ம வந்து செலவு செய்வோம் அப்படின்ட்டு அவர் சொன்னார். இதில் வந்து நீங்கள் பாருங்களேன், இது வந்து இது பொய்யா இருக்கலாம், இல்லை வந்து உண்மையாக இருக்கலாங்கிற அந்த டாப்பிக்கே போக வேண்டாம். இதில் வந்து ரொம்ப வெரி சிம்பிள். திங்கக்கிழமை போக வேண்டாம், டியூஸ்டே போய்க்கலாம், இல்லைன்னா வேற ஒரு நாள் போய்க்கலாம். அஃப்கோர்ஸ் இது ரொம்ப எமர்ஜென்சி வேற வந்து போயே ஆகணும், அதுக்கு நான் சொல்ல வரல, பொதுவாக சொல்ல வரேன். ஐயோ ஜலதோஷமாக இருக்குது, தலைவலியாக இருக்குது, இல்லை வந்து கிடைக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து டாக்டர்கிட்ட போவோம் இல்லையா, இதை வந்து அவாய்ட் பண்ணி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை போய்க்குங்க, அப்படி இல்லைன்னா டியூஸ்டே பண்ணிக்கங்க. திங்கட்கிழமை வந்து மருத்துவத்துக்காக செலவு செய்கிறது வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ணுற காசை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. இதில் வந்து நம்ம என்ன சொல்கிறது, இதுக்காக நம்ம வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ண போகிறது கிடையாது, எதுவும் பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட் நம்ம வந்து டைம் டேபிள் போட்டு நம்மளுடைய லைஃப்பை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஓ, திங்கக்கிழமை பண்ண வேண்டாம், திங்கக்கிழமைக்கு பதிலாக டியூஸ்டே பண்ணிக்கலாம். டியூஸ்டே என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து எதுக்காவது ஹெல்த்துக்காக போகிறதா இருந்தால் டியூஸ்டே வச்சுக்க போகிறோம். அதே மாதிரி பில் எல்லாத்தையும் கட்டுறதா இருந்தால் டியூஸ்டே வச்சுப்போம். டியூஸ்டே அன்றைக்கி கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடாது, கடன் பணத்தை நீங்கள் அடைக்க செய்யலாம். அதே மாதிரி எந்த ஒரு புது காரியம் எடுத்துக்கிட்டாலும், ஒன்றும் இல்லை வீட்டுக்கு வாங்குறதுலேருந்து அதே போல் எந்த ஒரு புதுசாக ஏதாவது ஒரு விசேஷமான ஒரு காரியம் செய்கிறதாக இருந்தாலும் அதை வந்து புதன்கிழமை வைத்துக்கொள்வது மிக சிறப்பு அப்படின்ட்டு அந்த யோக சாஸ்திரம் சொன்னதாக இவர் சொல்கிறாரு. இதை நம்ம வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பார்ப்போம். இது வந்து பெரும்பாலான மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் காசு செலவு கிடையாது, ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு டைம் டேபிள் போட்டு நம்மளுடைய வேலைகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து எவ்ரிடே சந்திச்சுட்டு வராங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ரிசல்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதில் வந்து நோ எக்ஸ்ட்ரா ஸ்பெண்டிங். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட்டு கரெக்டாக சேனலைஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறோம், அவ்வளோதான் இதில் இருக்கிற விஷயம். இது வந்து உபயோகமாக இருந்ததுன்னா மிக்க சந்தோஷம். இன்னும் இது போல் பல ஆன்மீக வீடியோக்கள் Narpavi TVயில் வர இருக்கின்றன. Please stay tune. Subscribe பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.